Gracias. தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்கள் நாங்கள்லாம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பத்தொம்போது இருபத்தி ரெண்டு இந்த இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று இப்போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்ற இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் நாங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணி தேர்ச்சி பெற்றிருக்கிறோம் இருபத்தி ஐந்தாயிரம் ஆசிரியர்கள் அதில் தேர் தேர்வு எழுதினாங்க இருபத்தி மூணாயிரம் பேர் அதில் வந்து செலக்ட் ஆனாங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் மட்டும்தான் வந்து அதில் நிரப்பப்படுறதாக இருக்குது அது வந்து இந்த பனிரெண்டு வருடங்களாக நாங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்காக நாங்கள் ரொம்ப எதிர் வெயிட் பண்ணி இந்த பணியிடத்துக்காக நாங்கள் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தோம் இது வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மனவேதனை தருது பன்னிரெண்டு ஆண்டுகள் வந்து எங்களுடைய வயது குடும்ப சூழ்நிலை வாழ்வாதாரம் பொருளாதாரம் இது எல்லாத்தையுமே நம்ம கடந்து இந்த எக்ஸாமை நாங்கள் அட்டன் பண்ணதே பெரிய விஷயமா இருக்குது ஸோ முதல்வரையா அவர்கள் வந்து இந்த பணியிடங்களை வந்து எண்ணிக்கையை அதிகரித்து எங்களுக்கு கா ப காளி பணியிடிரங்களை நிரப்பி தருமாறு நாங்கள் அதை ஆளுமையுடன் கேட்டுக்கொள்கிறோம் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆனுவல் பிளானரில் வந்துங்க டிஆர்பியில் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க அந்த பணியிடங்கள் வந்து இப்போது ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் தான் நிரப்புறாங்க அப்படிங்கிறப்ப எங்களுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க இன்னும் எவ்வளோ நாள் நாங்கள் படிச்சுட்டே இருக்கிறது ஸோ அதனால் எங்களுக்கு வந்து இந்த பணியிடங்களை அதிகப்படுத்தி தரணுன்னு தான் நாங்கள் கேட்டுக்கொள்ளோம் ஆசிரியர் ஆகணுன்ற கனவோட தான் படித்து வருவோம் நாங்கள் எவ்வளோ ஆசையை ஆசிரியர் ஆசிரியர் நாங்கள் வேலைக்கு தான் நாங்கள் படித்தோம் சின்ன வயசுலேருந்து அது ஒரு என்ன என்னோடய கனவு என்ன என்ன மாதிரி இருக்கிறவங்கலாம் வந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் அதையும் தாண்டி ஒரு டீச்சர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் அதையும் தாண்டி கல்யாணம் குடும்ப சூழ்நிலை குழந்தைங்க அது எல்லாத்தையுமே தாண்டி தான் நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்தேன் எவ்வளோ பொருளாதார நெருக்கடியில் தான் நான் வந்து படித்தேன் படித்து இந்த எக்ஸாம் எழுதியிருக்கேன் ஆனால் ஒரு மதிப்பெண் புள்ளி ஐந்து மதிப்பெண்கள்ல நாங்க பணி வாய்ப்பை இழந்திருக்கிறோம் ஏன்னா பணியிடங்கள் வந்து அவங்க குறைவா காட்டியிருக்கிறாங்க என்ன மாதிரியான வேலையில நீங்க எல்லாம் இருக்கீங்க நாங்க எல்லாரும் அங்கங்க கிடைக்கிற அந்த ஊர்களில் கிடைக்கிற வேலைகள் தான் நாங்க போறோம் என்னமா எவ்வளோ ஊதியம் வரும் இப்போ உங்களோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கலாம் இருக்கலாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறீங்க ஏன்னா நிறைய படிச்சுக்கிட்டே இருப்பீங்க நான் எப்படி சொல்றதுங்க நாங்கள் வந்து எங்களோட நிலைமை நினச்சி பாருங்க தனியார் நம்ம எந்த இதுக்கு போனாலும் எங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை அப்போ நாங்கள் குறைஞ்ச சம்பளத்துக்கு தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம் அதில் தான் நாங்கள் இந்த எவ்வளோ செலவு இருக்குது எல்லா விலைவாசி ஏற்றமும் இருக்குது இதில் நாங்கள் வந்து குறைஞ்ச சம்பளத்தை வாங்கி நாங்கள் எப்படி நாங்கள் எங்களோட வாழ்க்கையை ரன் பண்ணுறது எங்களோட வாழ்வாதாரம் இதுல பாதிக்கப்பட்டது பனிரெண்டு ஆண்டுங்களா இந்த வேலைக்காக தான் நாங்க வெயிட் இப்போ பண்ணிருக்கோம் எங்களோட கோரிக்கை இதுதாங்க சார் நாங்க எங்களோட பணியிடங்களை அதிகப்படுத்துங்க நிறைய வேக்கண்ட் இருக்குது பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க அந்த பணியிடங்களை அதிகப்படுத்தினா மாணவர்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது இல்லைங்களாங்க சார் அரசுக்கும் ஒரு நல்ல பெயர் தான் கிடைக்கும் கண்டிப்பா முதல்வர் முன்னாள் முதல்வர் நம்ம கலைஞர் ஐயா வந்து என்ன நிறைய ஆசிரியர் ஆசிரியர்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாரு அரசு ஊழியர்களுக்கு சப்போட்டிவாக இருப்பார் கண்டிப்பாக அவங்களோட பை அவங்களோட மகன் ஆட்சியில் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுல வந்து நாங்கள் ரொம்ப நம்பிக்கையோட கா காத்துட்ருக்குறோம் இதுக்கு முன்னாடி க ஸ்டாலின் ஐயா அவர்களும் கல்வி அமைச்சர் அவர்களும் எங்கே சென்றாலும் எங்களோட கோரிக்கைகள் வந்து மனுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் எங்களுக்கான வழி கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நம்பிக்கையோட தான் நாங்கள் இன்னமும் காத்துட்டு ஒரு வாட்டி மனு கொடுக்கும் போது என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோன்னு தான் சொல்கிறாங்க